இந்த 4 வாய்க்க வேண்டும் என்றால் இன்னொரு 4 வேண்டும். இத அந்த அறம்பொருள் இன்பம் வீடு சொன்னவர்கள் சொல்லல. Vallalar இந்த நாளையும் சொல்லி ஏமசித்தி, சாகா கல்வி, தத்துவ நிக்கிரகம், கடவுள் நிலையறிந்த அம்மையமாதல், இந்த நாளையும் நீ பெற வேண்டும் என்றால் 4 ஒழுக்கங்கள் வேண்டும். ஒன்னு இந்திரிய ஒழுக்கம், இன்னொன்னு கரண ஒழுக்கம், மூணாவது ஆன்ம ஒழுக்கம், இன்னொன்னு ஜீவ ஒழுக்கம். இந்த 4 ஒழுக்கத்திலும் உனக்கு பயிற்சி இருந்தால், முதிர்ச்சி இருந்தால் நீ எளிமையாக அந்த புருஷார்த்தங்களை அடைய முடியும் என்று Vallalar சொன்னார். அதுல இந்திரிய ஒழுக்கம்னா உங்களுக்கு தெரியும். இந்திரிய ஒழுக்கம், இந்த கண்மேந்திரியங்கள் மெய், வாய், கண், மூக்கு, செவி. ஞானேந்திரியங்கள் வாக்கு, வாய், கருவாய், எருவாய் என்று சொல்லப்படுகிற 5. இந்த அஞ்சும் 5 + 5 10. இந்த 10 இந்திரியங்களையும் நீ கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். அந்த இந்திரியங்களை நீ எப்படி பயன்படுத்தணும் தெரியுமான்னு பட்டியல் போடுறார். இந்திரிய ஒழுக்கம் அதுல சொல்றார், 21 விஷயங்கள் சொல்றார். 21 விஷயங்கள்ல 10 விஷயங்கள், முதல் 10 உணர்வு சம்பந்தப்பட்டது. 11 மீதி இருக்கிற 11 உடல் சம்பந்தப்பட்டது. அந்த 10 முதல்ல இருக்கிற 10 ரொம்ப முக்கியம். அத முதல்ல சொல்றார். காதை தான் முதல்ல ஆரம்பிக்கிறார். இந்த காது எதை கேட்கணுமா? நல்லதை மட்டுமே கேட்கணும். கொடிய சொல் செவியில் புகாமல் நாதம் முதலிய தோத்திரங்களை கேட்டல். இந்த காது இருக்கு பாருங்க, இந்த ஐம்பொறிகள்ல 2 பொறி கதவே கிடையாது. வாய்க்கு கதவு உண்டு. மெய், வாய், கண், மூக்கு, செவிங்கிறோம்ல. கண்ணுக்கு 2 டோர் இருக்கு, மூடிக்கலாம் திறந்துக்கலாம். வாய்க்கு 2 டோர் இருக்கு, மூடிக்கலாம் திறந்துக்கலாம். ஆனா இந்த மூக்குக்கும் காதுக்கும் கதவு கிடையாது, கதவு கிடையாது. இந்த மூக்க கூட கண்ட்ரோல் பண்ணிடலாம். செத்தனாய் மூச்சு விடாம இரு அப்படின்னு மூக்குக்கு சொல்லுங்க, செத்தனாய் தம் பண்ணிடலாம். பிராணாயாமம்லாம் பண்றவங்க நிமிஷ கணக்கில் நிறுத்தலாம். வாயை மூடுனா மூடும், திறன்னா திறக்கும். கண்ணை மூடுனா மூடும், திறன்னா திறக்கும். மூக்க கூட மூடுனா மூடிடலாம். ஆனா இந்த காது இருக்கு பாருங்க, அதை மட்டும் கட்டளை சொல்லி ஏ காதே கொஞ்ச நேரம் கேட்காதே அப்படின்னா நம்ம சொல்றத காது கேட்காது. இந்த காதை அடைக்கணும்னா கையை வச்சு அடைக்கணும், இல்ல ஒரு பஞ்சை வச்சு அடைக்கணும். கண்ணை மூடணும்னா மூடுற மாதிரி இந்த வாய்க்கும் அந்த காதுக்கும் மூடிக்கோ அப்படின்னு சொன்னோன்னா மூடிக்கிற மாதிரி தானா மூடுற மாதிரி ஒரு வசதி இருந்துச்சுன்னா, ஒரு பேச்சாளர் பேசிக்கிட்டு இருக்கும்போது மனசுக்கு பிடிக்கலன்னா shut the door, கதவை மூடிக்க காது என்ன சொல்றானே புரியல அப்படின்னு நிம்மதியா உட்காந்து பேசு, பாட்டு நீ பாட்டு பேசு அப்படின்னு உட்காந்துடலாம். சமயத்துல ஒரு பேச்சாளர் பேசுறான்னு வைங்களேன், நான் அண்மையில ஒரு அனுபவம் எனக்கு கிடைச்சது. ஒரு மீட்டிங்ல போய் முன்வரிசையில உட்காந்துக்கிறான், நான் பேசுறேன். அப்படி பேச ஆரம்பிச்சோன்ன கண்ணு மூடி தூங்குறான், அப்படி உழுறான். என்ன பேச ஆரம்பிச்சோன்ன தூங்குறான்னு நிறுத்தினேன். நிறுத்தினோன்னு பக்கத்து முடிச்சுக்கிட்டான். முடிச்சுக்கிட்டு என்ன பேச பேச பாக்குறான். பார்த்துட்டேன், சரி பரவாயில்ல, ஏதோ ராத்திரி கண் முழிப்பு தூங்கிட்டான் போல இருக்கு, அதான் முடிச்சுட்டாருன்னு பேசுறேன். பேச ஆரம்பிச்சேன், கண்ணை மூடிட்டு தூங்குறான். எனக்கு இது நார்மலா தெரியல. நான் உடனே என்ன பண்ணேன், அப்படி பேசாத மூணாவது முறையும் முட்டுருவோம், அப்படி பேச வாய அப்படி திறந்தேன், அப்படியே மூணா நிறுத்திட்டேன். இப்படி முடிச்சுட்டு என்ன பார்த்துட்டு, ஏன் சார் நிறுத்திட்டீங்க, பேசுங்க சார். நான் பேச ஆரம்பிச்சாதான் நீ சாஞ்சிரு என்ன. அதுக்கு அவன் சொல்றான், சார் நீங்க பேச ஆரம்பிச்சாதான் சார் எனக்கு தூக்கமே வருது, நீ பேசுங்க சார், ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசுங்க சார், நான் மட்டும் தூங்கிட்டு இருப்பேன், வெடுக்கு வெடுக்கு நிறுத்தி விடுறீங்க அப்படின்னா. அப்ப அவன் தூங்கிறதுக்காக நான் பேச முடியும்? இந்த மாதிரி கேட்கறதுக்காக பேசலான்னு வைங்களேன். அப்ப அந்த காது தன்னுடைய கண்ட்ரோல்ல தானா நம்ம சொன்னா மூட முடியாது, எப்போதும் திறந்தே இருப்பது காது. அதுல நல்ல விஷயங்களை கேட்பதற்கு ஆண்டவன் எந்த நேரத்தில் எந்த திசையிலிருந்து நல்ல செய்தி வருதுன்னு தெரியாதுடா, அந்த நல்லதை எப்பொழுதுமே கேட்க வேண்டும் என்பதற்காகவே நமக்கு காதுகளை திறந்து படைத்திருக்கிறான் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நல்லதை கேட்கணும். அதனால் தான் எனைத்தானும் நல்லவை கேட்க வள்ளுவன், எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும்.
நீ நல்லவற்றை கேளு, அது எப்படி சின்னதா இருந்தாலும் பரவாயில்லடா, ஒரு சின்ன செய்தியா கூட இருக்கலாம், அந்த செய்தி உனக்கு நிச்சயமாக பலனை தரும் வள்ளுவர் சொல்றான். அப்ப இந்த காது இன்னொன்னு தெரியுங்களா, ஒரு நுட்பமான செய்தி சொல்றேன், ஒரு நுட்பமான செய்தி. வள்ளல் பெருமான் எடுத்தோன்னே இந்திரிய ஒழுக்கத்தை செவியத்தான் சொல்றார். கற்றலின் கேட்டாலே நன்று, இல்லைங்களா? எவ்வளவு பெரிய விஷயம் இது பாருங்க. இந்த காது இருக்குல்ல, அதுக்கு என்ன தெரியுமா பேரு? கண்ணு. கண் காண்பதினாலே இதுக்கு காண், காண் என்பதில் இருந்து வந்ததுதான் கண். இது என்ன? வாய். வாய் என்ன? வார்த்தைகளை சொல்வதற்கு வாய்த்த வார்த்தைகள் சொல்வதற்கு வாய்த்த வழி, அதனாலே வாய். வாய் முகர்வது, அதனாலே மூக்கு, இல்லையா? இப்படி ஒண்ணு ஒண்ணுக்கும் பொருள் உண்டு. அந்த மாதிரி காது, இந்த தலைன்னு இருக்கு. இறைவனுடைய உறுப்புகளிலேயே மிகவும் சிறந்த உறுப்பு எது? கடவுளுக்கு ஒரு வடிவம் கொடுத்தோம்னா அந்த வடிவத்தில் சிறந்த உறுப்பு அவனுடைய கால். கால் தானே இறைவனுக்கு கால். அதனால வள்ளுவன் எழுதின திருக்குறள்ல கடவுள் வாழ்த்துல 10 குறள்ல 7 குறள் அவனுடைய தாழ் பெருமையை தான் சொல்லும். கோளில் பொறியில் குணமிலவே எங்குணத்தான் தாழை வணங்கா தலை, பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார், தனக்கு ஓமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால். அப்ப எல்லாத்திலையும் அடிதான் பெருமை யாருக்கு? கடவுளுக்கு. ஆனா நமக்கு தலைதான் சிறந்தது. உடல் உறுப்புகளிலேயே தலையாய உறுப்பு, அதனாலே இதற்கு தலைன்னு பேரு. இதுக்கு ஏன் செவின்னு பேரு தெரியுங்களா? தமிழ்ல செவ்வி என்று ஒரு சொல் இருக்கிறது. இதுக்கு பேரு செவ்வி தான். செவ்வினா சிறப்புன்னு அர்த்தம். தமிழ் செவ்வியல் மொழினா சிறந்த மொழி, செம்மொழின்னு அர்த்தம். அப்ப செவ்வினா சிறப்பு. அப்ப என்ன சார் இந்த காதுக்கு சிறப்புன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லை சார், எந்த நேரமும் திறந்திருக்கும். ராத்திரி தூங்குகிற பொழுது எல்லா உறுப்பும் தூங்கினாலும் அலாரம் வச்சுட்டு படுத்தோம்னா அந்த ஒலியை கேட்டு நம்ம எழுப்பக்கூடியது எது தெரியுமா? காது. எல்லா பொறிகளும் தூங்கும் போதும் தூங்காமல் இருந்து நம்ம எழுப்பக்கூடியது அந்த சிறப்புடைய காரணத்தினாலே அதற்கு செவ்வின்னு பேர் வச்சான். செவ்வி. அது நாளடைவில் பயன்பாட்டில் அந்த இவ்வண்ணா குறைஞ்சி செவி என்கிற சொல் தமிழிலே பிறந்தது என்பதை நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா தமிழின் பெருமைக்கு ஒரு கைத்தட்டல் கொடுப்பீங்க. அப்போ அந்த செவியில என்ன போய் புகணுமா? நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் புகணும்.
நாதம் முதலிய தோத்திரங்களை கேளு. ஒருத்தன் ஒரு குரு கிட்ட போனா, ஐயா நான் எல்லார்கிட்டையும் நல்ல பேர் எடுக்கணும்னு விரும்புறேன், நான் என்ன செய்யணும்னு கேட்டான். இந்த சுவாமி சொன்னார், எங்க சரவண சுவாமி மாதிரி ரொம்ப ஷார்ட் அண்ட் ஷார்ப்பா சொல்வார், சூத்திர மாதிரி சொல்வார். அந்த சூத்திரத்தை நாங்க மணிக்கணக்கா விரிச்சு சொல்ல முடியும். அவர் சொன்னார், நீ நல்லவனாக பேர் எடுக்கணும்னு விரும்புறியா, நல்ல செய்திதாப்பா, என்ன வழின்னா அவர் சொன்னார், நல்ல நாக்கு, நல்ல கண், நல்ல செவி, நல்ல உள்ளம் படைத்தவனாக நீ விளங்கினால் நல்லவர்கள் போற்றுகிற நல்லவனாக இருக்கலாம். அவன் கேட்டான், அது என்ன நல்ல நாக்குன்னா? நல்ல நாக்குன்னா நல்ல வார்த்தைகளை மட்டுமே பேசும். அதை பெருமானார் இன்னொரு இடத்துல சொல்லுவார், இன் சொல் ஆடல். இந்த சொல்லாடலே நல்லா இருக்கு பாருங்க. என்ன பேசணுமா? வார்த்தைய அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது இனிமையா பேசு, நல்ல வார்த்தை பேசு. சில பேர் சொல்லுவான், இந்த பாரு இதுக்கு மேல பேசின என் வாயில என்ன வரும்னே தெரியாதும்பா. சொல்லி கேட்டிருக்கீங்களா நீங்க? என்ன வரும்னே தெரியாதும்பா, அவனுக்கே தெரியாதா? அப்ப நம்ம காதை பொத்திக்கணும், என்னென்ன வரப்போகுதுன்னே தெரியாது. அப்ப வார்த்தைகளுக்குள்ள மனுஷ மனசுல இருந்து இவ்வளவு மோசமான வார்த்தைகள் வருது. ஆனா ஞானிகள் வாயை திறந்தால் வருகிற சொற்கள் எல்லாம் ஒன்று சூத்திரங்களாக இருக்கும், இல்லை சாத்திரங்களாக இருக்கும், இல்லை தோத்திரங்களாக இருக்கும். ஆத்திரம் வரும்போதும் அழகாக பேசுவார்கள் ஞானிகள் என்பதுதான் நான் வரலாற்றிலே கண்ட உண்மை. அப்போ நல்லதை காதுல கேளு, நல்ல வார்த்தைகளை கேளு, நல்ல இசையை கேளு, நல்ல வள்ளல் பெருமானுடைய அருட்பா பாடல்களை கேளு. அப்படி காதுக்கு பயிற்சி கொடு. நல்ல நாக்கு நல்ல வார்த்தை பேசும், நல்ல காது நல்ல செய்திகளை கேட்கும், நல்ல கண்கள் நான் நல்லவற்றை மட்டும் பாரு, கெட்டதை பார்த்தா மூடிக்கோ, அல்லது அந்த இடத்தை விட்டு அகன்று போயிடு. ஏன்னா கண் இருக்குதே அதுதான் உன் கருத்தை மாற்றும். ஒருத்தனை கண் பார்வையை வச்சு அவன் எப்படிப்பட்டவன் கண்டுபிடிச்சிடலாம் தெரியுங்களா? ஒரு ஆணு ஆணு பேசினா எப்படி பேசணும், ஒரு பெண்ணுகிட்ட ஒரு ஆண் பேசினா எப்படி பேசணுங்கிற நுட்பம் இருக்கு தெரியுமா? ஒரு ஆண்கிட்ட பேசும்போது எப்படி வேணாலும் பேசலாம். ஒரு பெண்ணிடம் பார்க்கும்போது அந்த பெண்ணின் கண்ணை மட்டும் மட்டுமே பார்த்து பேச வேண்டும். கண்ணை மட்டுமே பார்த்து பேசாமல் பேசினால் அவனை அந்த பெண்ணே தெரிந்து கொள்வார். அது பெண்ணுக்கே உள்ள மதிநுட்பம் என்பதை மறந்துவிடக் கூடாது. அப்போ ஒருத்தருடைய பார்வையை பார்த்து அங்க பாருங்க, ஒரு ஐயா அருமையா சிரிச்சுக்கிட்டே கை தட்டுறாரு.
அவருக்கு தான் தெரியுது அந்த அனுபவம். உங்களுக்கு தெரிஞ்சாலும் கை தட்டக்கூடாதுன்னே உட்கார்ந்துருக்கிறீங்க. இல்ல, ஒரு கண்ணிலே இருந்த அந்த கண் பார்வையை அந்த பெண் புரிந்து கொள்கிற நுட்பம் பெண்மைக்கு உண்டு சார். நம்ம வீட்டு பெண்மைக்கு ஒண்ணு இல்லை சார். குழந்தை தொட்டில் அழுவோம், விழு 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 விழுன்னு கத்துவான். மனைவி கிரைண்டர் போட்டுக்கிட்டு இருப்பான். ஏங்க இந்த பிள்ளைய தூக்கங்களேம்மா, கத்து கத்துறான காதுல விழல, காது என்ன செவிடாயா போச்சு அப்படின்னு நம்மள ஒரு மாதிரியா திட்டி நான் ஏது ஓடி வந்து தூக்குவான். அவன் தூக்காம இருந்தா கூட கொஞ்சம் மெதுவாக கத்திருப்பான் அந்த பையன். அவன் கையை வச்சோன்னா வீடுன்னு கத்துவான். ஐயோ என்னாச்சுன்னா அங்கேருந்து முடியாந்து அந்த கையை ஈரத்தை இப்படி அப்படி அப்படி தொடச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிற பிள்ளைய தூக்க வேண்டாங்க, போய் கையை வச்சு தொடுவா பாருங்க. அடுத்த மைக்ரோ செகண்ட்ல அந்த குழந்தை அழுகையை நிறுத்தும். அந்த பெண்ணுக்கும் அந்த குழந்தைக்கும் தான் அந்த ஸ்பரிச உணவினுடைய அழகு புரியும். அப்போ அந்த கண்ணு எப்படி இருக்கணும்? காது நல்லதை கேட்கணும், கண்ணு நல்லதை பார்க்கணும். அதை இன்னொரு இடத்துல மூணாவது விஷயமா சொல்றார் வள்ளல் பெருமான், கண்களினால் குரூரமாக பார்க்காது இருத்தல். எதையும் குரூரமா பார்க்க கூடாது. ஒரு பஸ்ல போறங்க, நமக்கு எதிர் சீட்ல அம்மா குழந்தைய வச்சுட்டு இப்படி தோல்ல போட்டு தட்டிக்கிட்டு இருக்கும். அந்த பையன் நம்மளை பார்ப்பான். எவ்வளவு கரடு முரடான இதயம் படைச்சவன் கூட ஒரு குழந்தையோட முகத்தை பார்த்தான்னா அப்படியே மனசு மாறிட்டு இருக்கிறா. ஏன் அழகு, அது அந்த அழகான குழந்தை, குழந்தையே அழகுதான். அது அழகான குழந்தையா இருந்தா என்ன எப்படி இருக்கும் பாருங்க. அப்படின்னு ஏதாச்சும் நம்ம ஒரு சிக்னல் காட்டோம்னா சிரிக்கும். நம்மளாலே அதையும் சில பேர் பார்த்து என்ன பண்ணுமா, அது பார்க்குது பாருங்க, ஆசையா பார்க்கும், கையை தொடும். அப்படியே அந்த ஆஞ்சநேயர் வேஷம் மாதிரி காதை பிடிச்சி ஒரு வேஷம் காட்டுவாங்க. அது திடீர்னு வீல்னு கத்தும். ஐயோ பிள்ளைக்கு என்னாச்சு தூக்குவான். ஏன்னா அந்த மென்மையான தெய்வத்துக்கு இணையான குழலின் இது யாழின் இது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் சொல்ற அந்த குழந்தைகிட்டயா நீ குரூரமா பார்க்கணும். இல்ல அதே குழந்தைய அன்பு கட்டி வாமா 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 அப்படி இப்படி காட்டுங்க, டக்குன்னு நம்ம கிட்ட தாவும் சார். அது ஏன்? அது தெய்வத்துக்கு சமமானது. எங்கே அன்பு இருக்கிறதோ அந்த அன்பை நோக்கி பாய்கிறது தெய்வ மனப்பான்மை. அந்த தெய்வ குணம் குழந்தைக்கு உண்டு. அதனால் தான் குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று என்று சொன்னார். குரூரமா சில பேரு பார்த்தானாலே பட்டு போயிட்டு தெரியுங்களா தாவரமே. என் ஊர்ல ஒரு ஆள் இருக்கிறான். அவனை எவன் கண்டாலும் எச்சரிக்கையா விட்டு விலகி போயிடுவான். என் வீட்டு வாசல்ல ஒரு முருங்கை மரம் நட்டிருக்கேன். ஒரு காய் தவிர்த்து இவ்வளவு நீளம் அப்படியே காய் மட்டும்தான் இருக்கு, அதுல இலையே இருக்காது. ரொம்ப நாள் வெளியூர் போயிருந்த பையன் அன்னைக்கு வந்தான். வந்துட்டு சொன்னான், ஏ அப்பா என்னடா இது முருங்கை மரம் இப்படி பார்த்தது இல்லை, சோட்டானா சோட்டானா நிக்குதேன்னா.
அன்னைக்கு சாயந்தரம் அடிச்ச புயல்ல அடியோடு முடிச்சுட்டு மரம் வந்துடுது. உன் கண்ணு விசேஷம் பாருங்க, மரம் முறிஞ்சு கீழே மரமே காணும். மறுநாள் காலைல வந்தா என்னன்னா, என்னவா இந்த பக்கமே நீ வரக்கூடாது, நான் மறுபடியும் கிளை நட போறேன் அப்படின்னு சொன்ன போயிட்டான். நான் ஒரு 4 ஏக்கர்ல வீட்டுக்கு எதுக்கையே விவசாயம் வச்சிருக்கிறேன். அதுல பார்த்தீங்கன்னா பயிரை விட களை மண்டி கிடக்கு. அது கரம்பா கிடந்த நிலம் வாங்கி அதில் ஏதோ ஒரு விவசாயம் பண்ணுமே, ஓய்வு பெற்றாச்சே, பணி முடி ஓய்வு பெற்ற பிறகு ஒரு வேலையாச்சும் பார்த்துக்கிட்டு இருப்போமேன்னு அப்படி வச்சேன். வெறும் களை மண்டி கிடக்கு, பயிர் ஒண்ணு ஒண்ணுதான் அங்க நிக்குது. எனக்கு இந்த பய நினப்பு வந்துச்சு, இவன் கண்ணு பட்டாலே பட்டு போயிடுமே, இவனை கூப்பிட்டாந்து நம்ம வயலை காட்டி எவ்வளவு களைய பாருடான்னு சொல்லணும். ஆமா, இவ்வளவு களை மண்டி கிடக்கேன்னு சொன்னான்னா மருந்தே அடிக்காம வயலு நல்லா இடுமே, களை பட்டு போடுமேன்னு ஒரு ஆசை, நப்பாசை. அழைச்சு கொண்டு வந்து, டே பாருடா, நீ முருங்கை மரத்தை பார்த்து துவைச்சிட்டு போன போயிட்டு போனேன், அந்த திட்டினத்தோட போயிட்டியாவா, இந்த வயலை பாரு நட்டு வச்சிருக்கேன், அவ்வளவு உரம் போட்டு அவ்வளவு வேலை செஞ்சேன், எவ்வளவு களை மண்டி கிடக்கு பாருன்னு. அப்படி திரும்பிக்கிட்டு நாளைக்கு எங்க போறேன்னா பார்க்க மாட்டேங்கிறான், களைய பார்க்க மாட்டேங்கிறான் சார். எவ்வளவு பாருங்க, அதெல்லாம் பார்க்க மாட்டேன்ல. நாளைக்கு எங்க வடலூரா போறேன்னா, டேய் வடலூர் போறது அப்புறம் இருக்கட்டும்டா, எவ்வளவு களை மண்டி கிடக்கு பாருடாங்க. அப்படியே திரும்பி பார்த்தான். பார்த்துட்டு சொல்றான், எவ்வளவு களை மண்டி கிடந்தாலும் அங்கங்க ஒரு பயிர் தலை தூக்கி நிக்குதேனா. அடுத்த நாள் அதுவும் சாஞ்சிட்டுங்க. 1-2 தான் இருந்துச்சு, 2-3 ஏக்கர்ல ஒரு 4 மூட்டை தான் காணும், அதுவும் போச்சு, பட்டு போயிடுச்சு. இந்த கண்ணுக்கு அவ்வளவு விசேஷம் சில பேருக்கு இருக்கும் தெரியுங்களா? அதனாலதான் கண்ணேறுபடும் மூட நம்பிக்கைகளை எல்லாம் கண்டித்தவராக இருக்கிற எம்பெருமானார் வள்ளல் பெருமான் சொல்வார், உன் பாத மலர் அழகை நான் பார்த்து விட்டால், இறைவா உன் காலை காட்ட மாட்டேங்கிறிய ஏன் தெரியுமா? உன் பாத மலர் அழகை பார்த்து விட்டால் கண்ணேறுபடும் என்றோ கனவிலேனும் காட்டு என்றால் காட்டுகிறாய் என்று Vallalar பாடுறார். Vallalar க்கு அந்த கண்ணேறு விஷயத்துல நம்பிக்கை இருந்துச்சு.
உன் பாதமலரை காட்டுங்கிறேன், நனவில் காட்ட வேண்டாம், கனவிலேனும் காட்டுங்கிறேன். அப்பையும் நீ காட்டலன்னா கண்ணேறு பட்டு விடும், கண் திருஷ்டி பட்டு விடுன்னு நினைக்கிறியா? இப்ப எம்பெருமானுக்கே அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா நம்மளுக்கெல்லாம் எப்படிப்பட்ட நம்பிக்கை இருக்கும்னு எண்ணி பாருங்க ஊர்ல. அதனாலதான் யாராச்சும் பார்த்துட்டா உடனே ஓடி வந்து சுத்தி ஒரு கண்ணு, உலக கண்ணு, அந்த கண்ணு, அதுல குறிப்பா ஊரு கண்ணு உலக கண்ணு சொல்றதை விட உறவு கண்ணு அதான் முக்கியமா சொல்லுவான். நம்ம பாத்தீங்களா, உறவு கண்ணு துப்பு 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 துப்புன்னு அதை வாங்கி கொண்டு போய் வாசல்ல போட்டு ஒரு தேங்காயை போட்டு அல்லது கற்பூரத்தை ஏற்றி கொளுத்துறமா இல்லையா? ஊரு கண்ணை விட அதிகமா உழுவுறது உறவு கண்ணுன்னு வச்சிருக்கான் பாருங்க சார், என்னமா இருக்கு பாருங்க. அப்போ கண்களை எப்படி பயன்படுத்தணும்? குரூரமாக பாராது இருத்தல். எதையும் அன்போடு பாருங்கிறார் Vallalar. தயாவண்ணமாக பரிசித்தல். அடுத்தவனை தேவையில்லாம தொடக்கூடாது. ஞானிகள் அப்படி வச்சுப்பாங்க. ஞானிகள் ஒருத்தரை ஒருத்தரை தொட மாட்டாங்க, ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. அப்படி அசுத்த வழியில் பரிசிக்காமல் தயாவண்ணமாக பரிசித்தல். ஒரு அன்பின் வடிவமாக ஏதாச்சும் ஒரு தொண்டு செய்யணும். ஏதாச்சும் கீழே விழுந்துட்டான், அள்ளி என்ன தப்பு இல்லை. ஆனா மற்ற வகையில தீண்டக்கூடாது. நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய தீண்டாமை வச்சிருக்கிறோம். தீண்டாமை எவ்வளவு கொடுமையானது என்பதை ஆண்டவன் நமக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் கொரோனா என்கிற கொடுந்தொற்று காலத்தையே நமக்கு அறிமுகப்படுத்தினான் என்பதை மறந்து விடாதீர்கள். அவனை தூக்கி அந்த வை, உள்ள விடாத, கோயிலுக்குள்ள விடாத, தொட்டா தீட்டு கண்டா தீட்டுன்னு சொன்னியே, உன் மனைவியை நீ தொடமுல்ல, ஆசை கணவனை மனைவியால் தொடமுல்ல, ஆசை அப்பாவை ஈன்றெடுத்த தாயை தொடமுல்ல, ஏன் பார்க்கவே முடியாமல் கொண்டு போய் கானகத்திலே சுடுகாட்டிலே வைத்து எரித்தார்களே, என்ன காரணம்? இந்த தீண்டாமை தொட முடியலங்கிறது எவ்வளவு கொடுமையா இருக்கு உனக்கு. அந்த கொடுமையை ஒரு சமூகத்தின் மேல் திணிக்கிறாயே என்பதை ஆண்டவன் நமக்கு பாடமாக தருவதற்காகத்தான் அதை படைத்தான் என்று எத்தனையோ மேடைகளில் நான் பேசியிருக்கிறேன். அப்போ அந்த மாதிரி தயாவண்ணமாக இருந்தால் ஸ்பரிசிக்கலாம். ருசியை உற்று ருசிக்கு சாப்பிடக்கூடாதுங்கிறார் வள்ளல் பெருமான். ருசிக்கு சாப்பிட்டாலே பொறிகள் கெடும், புலன்கள் கெடும், வயிறு கெடும், உடல் கெடும். உடல் கெட்டால் உணர்வுகள் கெடும், உணர்வுகள் கெட்டால் நடைமுறையே கெட்டு போய்விடும்.
நம்ம பசிக்கா சாப்பிடுறோம்? நம்ம பசிக்கா சாப்பிடுறோம்? இப்ப எல்லாம் ருசிக்கு தான் சாப்பிடுறோம். எல்லாம் ஐயா 5-6 பவன், 5-6 5-6 7-6 8-6. எங்காச்சும் எங்களை மாதிரி ஆளு சைவம் சாப்பிடுற ஆளு ஒரு ஊர்ல போய் மாட்டிக்கிட்டா ஒரு சைவ ஹோட்டல்ல போய் சாப்பிடுறதுக்கு படாத பாடுபட வேண்டியதான். எங்க பார்த்தாலும் முனியாண்டி முனியாண்டி விலாஸ். இங்க வடலூர்லயாவது அது இல்லாமல் போக வேண்டும்னு எவ்வளவோ கோரிக்கைகள் வைக்கிறோம். அது என்னைக்கு தீருமோ தெரியல, அவன் நினைத்தால் தான் தீரும் என்று ஆகியிருக்கிறது. அப்போ நம்ம பசிக்கு சாப்பிடல. ஒரு விஷயம் சொல்றேன்.